Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் Kodeeswaran நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
சார், நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். திமுகவுடைய பவள விழா ஸ்டாலின் பேசும்போதும் சரி, துணை முதலமைச்சர் உதயநிதி பேசும்போதும் தவெகவை ஒரு மறைமுகமாக விமர்சித்திருந்தார்கள் அப்படின்றது. அதாவது உழைப்பும் அறிவும் வந்து தேவை அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருந்தார். திமுக ஒரு கட்சியை தொடங்கின உடனே ஆட்சியை பிடிச்சிடல அப்படின்றதுக்கான விளக்கத்தை அவர் கொடுத்திருந்தார். துணை முதலமைச்சர் பேசும்போது இந்த அட்டைப்பெட்டி பசங்க போய் ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருந்தார். Vijay இந்த அறிக்கையில் சொல்கிறது என்னென்னா, அறிவு திருவிழான்னு வச்சுக்கிட்டு ஒரே அவதூறு திருவிழாவாக மாற்றிருக்கிறீங்க, எங்களை பற்றி பேசுறதுக்கு தான் உங்களுக்கு வந்து நேரம் இருக்குது, அது அதுதான் விஷயமா இருக்குது உங்களுக்கு. எஸ்ஐஆருக்கு போராட்டம் நடத்தும் போது கூட பாஜக விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு விஷயம் இல்லையா, எங்களை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. திமுக தவெகவை விமர்சித்தது தவறான ஒரு அரசியல் போக்காக பார்க்க முடியுதா? நீங்கள் அப்படி கருதுறீங்களா?
சார், அதாவது திமுகவை பொறுத்தவரையிலும் ஒரு பிரதான கட்சி. பிரதான கட்சின்றதை தாண்டி சுருக்கமாக சொன்னால் ஆயிரம் பிறைகள் தாண்டி பல வருடங்கள் பல தேர்தல்கள் பார்த்த ஒரு கட்சி. இப்போ அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு கருத்து சொல்கிறார். இப்போ udhayanithi stalin பேசுகிறாருன்னா அந்த கருத்து வந்து ஒரு இளம் வயதுக்கு சொந்தக்காரர், பெரிய அனுபவம் எல்லாம் நம்ம கடந்து போகலாம். ஆனால் முதலமைச்சர் ஒரு கருத்தை வைக்கிறாரு, ஒரு பிரச்சாரத்தையோ இல்லை ஒரு சூசகமாக ஒரு அரசியல் ரீதியாக ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னா கண்டிப்பாக அதில் உள்ள அர்த்தமும் இருக்குது, அரசியலும் இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு தேதியில் திமுக வந்து தவெகவை எதிர்க்கலை, இல்லை அமைதியாக போகுதுன்னா அதனுடைய பாதிப்பு வந்து திமுக தான். நம்ம இதை ஃபர்ஸ்ட்லேருந்தே பதிவு பண்ணிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு பதிவு பண்ணோம்னா, கரூர்லேருந்து எப்போ Vijay வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்த பிறகு அங்கேருந்து திபு திபுன்னு ஓடி வந்தாரோ அப்போவே வந்து சட்டம் ஒழுங்கு பார்ப்பவர்களோ இல்லை சட்டத்தின்படி அவரை வந்து விசாரிக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். யாரையுமே விசாரிக்கல அந்த விஷயத்தில். அப்போ யாருமே விசாரிக்காம தவெகவை வந்து திமுக வந்து ரொம்ப நாள் வந்து கடந்து போயிருக்கு. அந்த கேப் விட்டுட்டாங்க. சரி, இவர் அமைதியாக போயிட்டார். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வெளியில வந்தவர் நான் காரணம் கிடையாது, அங்க இருந்த காவல்துறை தான் காரணம், அவங்க எங்களுக்கு சின்ன சந்தை கொடுத்தாங்க. சரி, அவங்க சின்ன சந்தை கொடுத்தாங்க, உங்களுக்கு எங்க போச்சு பொது அறிவு? அந்த கேள்வி. வந்தவங்களுக்கு ஏன் தண்ணி வைக்கல, வந்தவங்களுக்கு ஏன் வந்து பத்து மணி நேரம் காக்க வச்சிங்க, இந்த மாதிரி எந்த கேள்விக்குமே பதில் சொல்லாம அவர் திருப்பி என்ன பண்றாரு, அரசியல் பண்ண ஆரம்பிச்சார். இப்போ அவர் அரசியல் பண்ணும்பொழுது திமுகவுக்கு மக்கள் மத்தியில ஒரு கெட்ட பேர் வருது.
இல்லை, இப்போ இந்த அரசியல் பண்ணுறதுக்கான ஸ்பேஸை திமுக உருவாக்கி இருக்கிறதா, அதுதான் முதலமைச்சருடைய துணை முதலமைச்சருடைய இந்த பேச்சு அப்படின்றது தான்.
இல்லை சார், உருவாக்குறதுன்றதை தாண்டி சார், அரசியலில் வந்து நீங்கள் வந்து ஒரு சில நேரத்தில் கடந்து போகலாம், ஒரு சில நேரத்தில் கடந்து போகக்கூடாது. அப்போ அதை எந்த அளவுக்கு நீங்கள் அதை வந்து நிப்பாட்டுறீங்கன்னு பார்க்கலாம். இன்னைக்கு தேதியில் வந்து தவெக வந்து நீங்கள் கடந்து போக முடியாது. தவெகவை எதிர்த்தோ இல்லை தவெக விமர்சனம் பண்ணி தான் நீங்கள் அரசியல் பண்ணணும். இப்போ தவெக எந்த மாதிரியான கட்சி, அதனுடைய தொண்டர்கள் என்ன மாதிரி மனநிலையில் இருக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரி பிரச்சாரம் பண்ணுறாங்கன்றது கண்டிப்பாக வந்து பிரச்சாரம் பண்ணணும். ஆனால் முதல்வர் வந்து அந்த விஷயத்தில் வந்து சரியாக பண்ணுறாரு. பட் இதனுடைய பிரச்சனை என்னன்னா, சமீபமாக கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி திமுகவுக்கு இதனால் ஒரு சில கெட்ட பேர். அதாவதுங்க, பிரச்சாரம் கட்டமைப்புன்னு ஒன்று இருக்குது. இப்போ பாரத பிரதமர் மோடி இருக்கிறார், அவர் பண்ணுற பிரச்சாரம் எல்லாமே ஃபேக்சுவலாக கரெக்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது எங்கேயோ மக்கள்கிட்ட ஏதோ விஷயத்தில் எடுபடுது. அது அதில் உண்மை இருக்கும், தந்திரம் இருக்கும், சூட்சமும் இருக்கும், பொய் இருக்கும், உண்மைக்கு புறம்பான செய்தி இருக்கும். அந்த மாதிரி பார்க்கும்பொழுது தவெக அந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி திமுக மீது தாவேக்காவும் ஒரு குறையை சொல்லி இன்னும் தீர்க்கமாக பிரச்சாரம் பண்ணும்போது திமுகவுக்கு ஒரு சில இடங்கள்ல சர்க்கிள் வருது. அப்போ அந்த சர்க்கிள்ல இருந்து அதை மீட்டு எடுக்கணும் கொல்லணும்னா அப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையாக வந்து பிரச்சாரம் என்பது பண்ண வேணும். தாவேக்காவை இப்போ அவங்கள நீங்கள் இன்னும் சுருக்கமாக சொன்னீங்கன்னா அமைதியாக இருந்த பிஜேபி இப்போ விமர்சனம் பண்ணுது, சத்தமே இல்லாமல் இருந்த அண்ணா திமுக இப்போ விமர்சனம் பண்ணுது. இப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா எல்லா பெரிய கட்சிகளும் சேர்ந்து இனிமேல்ட்டு Vijay அவர்களை அவரோட இடத்த காட்டுவாங்க. அப்போ இவ்வளோ நாள் வந்து நீங்கள் பாடுன்னு பேசிகிட்டு இருந்தீங்க, நீ அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்க, நாங்கள்லாம் எதுவுமே தலையிடல, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க என்ன ஆயிடும்னா எல்லா கட்சிகளும் விஜயை தாக்குவாங்க. அப்போ தாக்கும்போது தான் அந்த விஜயோட அந்த பிம்பம் இருக்கு இல்லைங்களா, இவர் எடுத்த உடனே முதலமைச்சர் ஆயிடுவார், இவர் வந்து இருபத்தாறு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வாங்கியிருக்கு, அதெல்லாமே வந்து இவர்கள் வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க மக்கள்கிட்ட வந்துட்டு. ஒரு பிரச்சனைனா நாங்கள் வரோம், நாங்கள் ஒரு தேர்தல் கட்சியில் இருக்கோம், நாங்கள் வரோம், நீங்கள் வந்து இதை வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்ற அந்த புள்ளியிலிருந்து பார்க்கும்போது விஜய்க்கு வந்து இனிமேல் வந்து அது சிக்கல் தான்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பாஜக விமர்சனம் பண்ணுது, அதிமுக விமர்சனம் பண்ணுது, ஏன்னா கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு கட்டம் Vijay வெளிப்படுத்துறதுனால அந்த ஒரு நிலைக்கு அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா,
சார் கூட்டணி வராங்களோ இல்லையோ சார், Vijay வந்துட்டு வானத்தில் ஏறி மேலே உட்காந்துருக்கிறார். அவர் வந்து அந்த ஒரு ஒரு அவர் தனி உலகத்தில் இருக்கிறார். அவர் வந்து யாரையும் சந்திக்கிறது கிடையாது, யாரையும் பார்க்கறது கிடையாது, எந்த விஷயமான மக்கள் பிரச்சனையை வந்து பேசுறது கிடையாது. வீட்டில் பங்களால தானே இருக்கிறார். இங்கே வெளிப்படையில் பொது வாழ்க்கையில விஜயை பார்க்கல. அப்படி இருக்கவர் கூட இப்போ பாஜகவை எப்படி பார்க்கணும்? இப்போ Vijay கூட்டணிக்கே வராரு வச்சுக்கோங்களேன், திடீர்னு Vijay வந்துட்டு ஒரு எண்பது சீட்டு கேட்குறாரு, இல்லை நூறு சீட்டு கேட்குறாருன்னா பாஜகவே அதை விரும்பாது. நாங்கள் இவ்வளோ நாளாக இருந்து இங்கே கஷ்டப்படுறோம், நாங்கள் வந்து உலகத்திலே பெரிய கட்சின்லாம் சொல்லிக்கிறோம், நாடு பூரா ஆள்றோம், நீங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது, எதுவுமே இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி பிரச்சாரத்தெல்லாம் கட்டமைக்கிறீங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய ஆள்னா அப்போ நாங்கள் என்னன்றதுனால பாஜகவுமே இனிமேல்ட்டு வந்து விஜயை வந்து அமுக்கணும். கிட்டத்தட்ட அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
இல்லை இப்போ அதோடைய தொடர்ச்சியாக தான் இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆருக்கு எதிராக பதினாறாம் தேதி ஆர்ப்பாட்டம், மாவட்ட செயலாளர்லாம் ஒருங்கிணைப்பு பணியை பாருங்கன்றாங்க. ஒருவேளை சென்னையில் Vijay தலைமை ஏற்பாரா என்னன்னு தெரியல.
இல்லை தலைமை ஏற்க மாட்டார். நம்ம முடிவு, நான் முடிவுக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ
அவர் வந்து பொதுமக்கள் பிரச்சனைக்கு தெருவுக்கு வரமாட்டார். எஸ்ஐஆர் அந்த ரோல்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை பனையூருக்கு எடுத்துகிட்டு வர சொல்லுவார். வந்துட்டு நான் அங்கே ப்ரூஃப் பார்த்துக்கிறேன், யாருக்குன்னா பிரச்சனை இருந்ததுன்னா பனையூர் வாங்க, அங்கே ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவன்லாம் நம்ம கொடுப்போம் அப்படின்னு மக்களை வந்து அங்கே வர சொல்லுவார்.
எஸ்ஐஆர் வந்து பனையூர்லேருந்து வைத்து
ஆமாம், பனையூர்லேயே வச்சு அங்கேயே பார்த்துக்க வேண்டியதான். என்னன்னாங்க, கள நிலவரம் தெரியாம
இல்லை, நான் இந்த இடத்துல என்ன கேட்குறேன்னா, திமுக எஸ்ஐஆருக்காக நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, பாஜகவை விமர்சிக்கிறதுக்கு திமுக தயங்குகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தமிழக வெற்றி கழகம் வைக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பதினாறாம் தேதி நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவை கடுமையான விமர்சனத்தோட தவெக வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை அணுகுமா அப்படின்றதுக்காக கேட்குறேன்.
சார், ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்கீங்க சார். கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கண்ணு முழிச்சு திரும்பி பார்த்தோன்னா அது கனவாக இருக்கும். நனவாக வந்து அவங்க வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். என்ன காரணம்னா, நீங்கள் எஸ்ஐஆரை லைட்டாக தொட்டிங்கன்னா நீங்கள் கெட்டிங்க. அதாவது எஸ்ஐஆரில் பிரச்சனை இருக்குது, இதில் போலி இருக்கும், அது இதெல்லாம் பேசிக்கலாம், வா ஓட்டு முக்கியம், இல்லை எஸ்ஐஆரை வந்து திமுக கூட உங்கள் ஓட்டெல்லாம் எடுத்துரும் அப்படின்னு கூட திசை மாற்றி விடலாம். பட் பாஜக வந்து எஸ்ஐஆரில் ஓட்டு திருட்டு நடத்துது. அதாவது எஸ்ஐஆர்னாவே என்ன பிரச்சாரம் congress கட்சி பண்ணுதுன்னா ஓட்டு சோரி, அதாவது வாக்குகளை திருடி நீங்கள் ஜெயிக்கிறீங்க அப்படின்றதான் பிரச்சாரம். அந்த SIR போராட்டம்னு ஒருத்தர் எதிர்கட்சியில் பண்ணாங்கன்னா அதை பற்றி பேசணும். அதை பற்றி Vijay அவர்கள் பேச மாட்டார். அப்படி மீறி பேசினாரு அப்படின்னா சிபிஐ அவங்களோட கடமையை செய்வாங்க. சிபிஐ அவங்களோட கடமையை செஞ்சாங்கன்னா காலதாமதமாக வந்த Vijay அவர்கள் கண்டிப்பாக சிபிஐ விசாரணையில் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவருக்கு தெரியும் அரசியல்னா என்னன்னு. விஜய்க்கெல்லாம் வந்து அவ்வளவு ஒரு நெஞ்சு தைரியம், ஒரு ஒரு எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய பக்குவம் எனக்கு இன்னைக்கு தேதியில் இருக்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கல. உதாரணத்துக்கு கரூர் சம்பவத்துக்கே வந்து பயந்து வெளியில வராம நான் வந்துட்டு மௌனத்துல இருந்தேன், மக்களோட பாதிப்புல இருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்றாரு. அப்படி இருக்கவர் அமித்ஷா அவர்களையோ இல்லை மோடி அவர்களையோ எதிர்த்து அரசியல் என்பது அவர் கொள்கை ரீதியாக பேசுவார். மற்றபடி ஒரு சென்டென்ஸ் கூட எக்ஸ்ட்ரா சொல்ல மாட்டார். அதனால அது வந்து கண் துடைப்பு, நாங்களும் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க எஸ்ஐஆருக்கு ஒரு போராட்டம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம கம்யூனிஸ்ட் தோழர்கள் கூட கொஞ்சம் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு போராட்டமாக இருக்கும் பண்ணாங்கன்னா, ஒரு வேளை இவருக்கு கூட்டம்லாம் சேரும். ஆனால் அது வந்து சும்மா வந்து ஒரு ஒரு சாஸ்திரத்துக்கும் ஒரு சம்பிரதாயத்துக்கும் நடக்க போகிற ஒரு போராட்டம். அதை தாண்டி பாஜக எதிர்ப்பு என்பது விஜயிடம் துளியிடம் நான் இதுவரையிலும் பார்க்கல. இந்த இரண்டு மாசத்துல நான் பார்க்கல. கரூர் சம்பவத்துக்கு பிறகு அது சுத்தமாக இருக்காது என்பது என்னோட புரிதல்.
பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க, திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணுது, அது ஒரு அரசியல் பண்ணுறாங்க, அது வேற விஷயம். ஆனால் தவெகவுக்கு இது ஒரு உறுதுணையாக தானே இருக்கும். SIR SIR என்ன மாதிரி ஈஸியாக இருக்கும், எளிதாக இருக்கும், சரியான வாக்காளர்களை கொண்டு இருக்கிறதுன்னு ஒரு புத்தகம் இருக்குது, அது நான் விஜய்க்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பாஜகவில் இந்த விமர்சனங்கள்லாம் வரும்போது நயினார் நாகேந்திரன் திமுக கூட கூட்டணி கிடையாது, பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, இதை கடந்து யார் தங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுடன் கூட்டணி அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் சொல்லுதுன்னா, யார் உங்களை கூட்டணி கூப்பிட்டா அப்படின்னு நயினார் நாகேந்திரன் கேள்வி கேட்கிறார். யார் கூப்பிட்டான்ற ரேஞ்சுக்கு கேட்கிறாருன்னா அப்போ கூட்டணி அந்த பேச்சுவார்த்தைன்றது இனி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது. ஒன்று,
ரொம்ப அதாவது சார், நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், நீங்கள் கரெக்டாக இடத்துக்கு வந்துட்டீங்க. யார் கூப்பிட்டா அப்படின்றது புள்ளிக்கு என்ன அர்த்தம்னா, இனிமேல்ட்டு தம்பி நாங்கள் வந்து கூட்டணியெல்லாம் உங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் கேட்டோம், நாங்கள் ஆசைப்பட்டோம், நீங்கள் மேலே ஏறி உக்காந்தீங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்களை யார் கூப்பிட்டாங்கன்னு அர்த்தம்னா, நீங்களாக வந்தால் வாங்க, வரா கட்டி போங்க, நான் எங்களுக்கு உண்டான அரசியல் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற அந்த முடிவுக்கு அவங்க போயிட்டாங்க. இனிமேல்ட்டு வந்து தவெகவை வந்து பாஜக இன்னைக்கு கலாய்க்குது, பாஜக இன்னைக்கு வந்து கிண்டல் நையாண்டி நக்கல் பண்ணுதுன்னா தாவேக்காக்கு என்ன நிலைமைன்றதை யோசிச்சுக்க. இதை தான் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். எல்லா கட்சியும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சோன்னா தவெக கிட்டத்தட்ட சட்னி ஆகுன்றதை நான் பதிவு பண்ணிருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு வகத்தொகை இல்லாமல் போய் டெல்லியில் மாட்டிக்கிட்டீங்க. என்னைக்கு நீங்கள் சிபிஐ விசாரணை வேணும்னு நீங்கள் போய் கேட்டு, அதாவது உயர்நீதிமன்றத்தில் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது உயர்நீதிமன்றத்தை மீறி உச்சநீதிமன்றம் போய் நீங்கள் கோர்ட் மானிட்டர்டு ஒரு இன்வெஸ்டிகேஷனை கேட்டு வாங்கிட்டீங்களோ, இதுக்கப்புறம் வந்து உங்களோட குடுமி வந்து மொத்தமாக வந்து பாஜக கிட்ட இருக்கு. அதனால் வந்து பாஜக வந்து நீங்கள் வந்தீங்கன்னா கூட்டு சேர்த்துக்குவாங்க. மற்றபடியெல்லாம் வந்து அதிமுகவும் அதை அந்த ஸ்டேஜை தாண்டிட்டாங்க. இப்போ கேபி முனுசாமி அவர்களோட பேச்சு பார்க்குறோம், மற்றவர்களோட பேச்சு பார்க்குறோம். இப்போ தமிழிசை அவர்கள் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, nainar nagendran உன்னை யாருப்பா கூப்பிட்டாருன்றாங்க. அதே மாதிரி வானதி ஸ்ரீனிவாசனும் இனிமேல்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பேச ஆரம்பிக்கிறாங்க தவெகவை பற்றி. இப்போ தவெக வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இனிமேல்ட்டு அந்த முன்னாடி கொடுத்த அந்த முக்கியத்துவம் இருக்கு இல்லைங்களா, தவெக நிர்வாகிகள் என்ன சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க, எங்களை எல்லாரும் கூப்பிடுறாங்க, எங்கள் அண்ணன் தனியாக போவார், எங்கள் அண்ணன் சோலோவாக பர்ஃபார்ம் பண்ண. இனிமேல்ட்டு யாரும் கூப்பிட மாட்டாங்க. இவங்களுக்கா வேணும்னா இனிமேல்ட்டு வந்து இவர்களாக போய் கதவு தட்டினா தான் கதவு திறக்கும். பழைய மாதிரியெல்லாம் வந்து முன்னாடி இருந்தது பார்த்தீங்களா, ஒரு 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 நட்பு, ஒரு பாராட்டு, இல்லை vijay வந்தால் நல்லாயிருக்கும், ஒரு பெரிய கட்சி வரும், பிரம்மாண்ட கூட்டணி அமையும், அந்த வார்த்தைலாம் இனிமேல் இருக்காது. அதை வந்து பிஜேபியுமே இப்போ முடிவுக்கு வராங்க. அதிமுக ஆல்ரெடி அந்த முடிவுக்கு வந்துட்ட மாதிரி தெரியும். ஏன்னா சமீபத்தில் ஒரு ஒரு வாரமாக யாரும் பேசல. உனக்கு ஒரு பிரச்சனை, திமுகவால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசினாங்க. அந்த நன்றி கடனையும் அந்த விசுவாசத்தையும் அரசியல் ரீதியாக நீங்கள் செலுத்தலை. அதற்கு மாறாக இப்போ SIR போராட்டம் அப்படின்னும் போது நீங்கள் உண்மையிலே SIR எதிர்க்கிறீங்கன்னா பிஜேபி இதில் சூழ்ச்சி பண்ணுதுன்றதை எல்லாரும் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதை நீங்கள் பண்ணணும். அதை பண்ணும்போது பிஜேபியோட அட்டாக்கே ஜாஸ்தியாகும். பிஜேபி வந்து, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, பிஜேபி வந்து குறைத்து மதிப்பிடுற ஒரு மாநிலம் தான் தமிழகம். அந்த பிஜேபியை உன்னை யாருப்பா கூப்பிட்டா போயிட்டு வாப்பா அப்படின்ட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா, இனிமேல்ட்டு விஜய்க்கு இருந்த அந்த வசீகரம் என்பது இருக்காது. இப்போ இந்த விசாரணை என்பது தீவிரப்படும், தேர்தல் ஆணையத்து மூலமாக சின்ன ஒதுக்கணும், வேட்பாளர் தேர்வு, இதில் எல்லாமே வந்து பிஜேபிக்கு தாண்டி பிஜேபி, அதிமுக இதையெல்லாமும் சேர்த்து தான் எதிர்க்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தவெக தள்ளப்படும். இவ்வளோ நாள் திமுக வண்டி தான் அடிச்சுது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் சண்டையில் வந்து தவெக ஒரு பொருளாவே மதிக்காமல் தட்டி விட்டு போவாங்க. இன்னொன்று அண்ணன் தன் நாம் தமிழர் seeman காத்து கொண்டிருக்கிறார், மூன்றாவது இடத்துல இருக்கிறார். அவருமே சேர்த்து எல்லாரும் சேர்ந்து அடிக்கும்போது இப்போ இவ்வளவு நாள் வந்து edappadi பழனிசாமி அவருக்கு ஒண்டி தான் ஒரு ஒரு பிரச்சனை இருந்தது அரசியலில். என்னன்னா அவரை ஒருத்தரை வந்து எதிர்த்து எல்லாரும் அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல்ட்டு vijay அவர்களுக்கும் அதே மாதிரி ஒரு சூழல் உருவாகும்.
ஆதவ் அர்ஜுனாவுடைய மைத்துனர் சார்லஸ் மார்டின் அவர் ஆதவ் அர்ஜுனா மேலே ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். அதாவது எல்லா இடங்கள்லையும் போகிற இடங்கள்லாம் அவர் வந்து குழப்பத்தை விளைவிப்பார் அப்படின்னு பேசுகிறாரு. அதை விட ஒரு நேரடியான குற்றச்சாட்டு என்னன்னா, திமுக தான் தவெகவுக்கு ஆதவ் அர்ஜுனாவை அனுப்பி வைத்திருக்கிறது அப்படின்றார். திமுக அங்கே அனுப்பி வச்சிருக்கிறதுனா தவெகவுடைய அங்கே உள்ளுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள், ஆதவ் அர்ஜுனா என்ன ரோல் பண்ணணும், தவெகவை எப்படி வழி நடத்தணும் அப்படின்றதெல்லாமே இந்த டைரக்ஷனில் தான் போகுமா? ஏன்னா சார்லஸ் மார்டின் சொல்வதன் படி பார்த்தாக்கா அப்படிதான் தெரியுது.
அதாவது ஐயா சார்லஸ் மார்ட்டினும் கிட்டத்தட்ட செங்கோட்டையன் அவர்களும் ஒன்று.
அதாவது தங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, தங்களுக்கு ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பிரச்சனைன்னுமோ ஒரு கதையை சொல்லி விடுறாங்க. திமுகவோட ஆதவ் அர்ஜுனும் நெருங்கி பழகுனது உண்மைதான். அவர் திமுகவில் இருந்தார், விசிகாவில் இருந்தார், இன்னைக்கு போனார். மற்றபடி வந்து ஒரு ஸ்லீப்பர் செல்லை கூட வச்சுக்கிட்டு Vijay அவர்கள் அரசியல் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ அரசியல் புரிதல் கொஞ்சம் கூட இல்லாத ஒருத்தரான்றது எனக்கு ஒரு சந்தேகம். அது ஒரு குடும்ப சண்டையினால வரக்கூடிய பிரச்சனை. பட் அதில் வந்து அவர் மார்ட்டினோட மகன் சொல்ல ஒரு சில விஷயங்கள் உண்மை. அது இவர் மேலே என்ன நம்பகத்தன்மை? அதாவது கிட்டத்தட்ட நயினாரும் அதே தான் சொல்கிறாரு. ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட நின்னதில்லை, உனக்கு என்னப்பா அரசியல் தெரியும்? நயினாருக்கு அதை கேட்கக்கூடிய எல்லா தகுதிகளும் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இல்லை, ஒரு அரசியல்வாதியா. ஏன் அப்படின்னா நயினாரால் வந்து ஒரு ரெண்டு பேரை கவுன்சிலர் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்க முடியும். நயினாரால் சட்டமன்ற உறுப்பினர் தானாகவே ஜெயிச்சிக்க முடியும். முன்னாள் அமைச்சராக இருந்திருக்கிறவர் அதிமுக. அப்போ நயினாருக்குன்னு ஒரு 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 செல்வாக்கு என்பது அவர் சார்ந்த இடங்களில் இருக்குது. அந்த நயினார் கேள்வி கேட்கிறார். அதே தான் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தான் மார்ட்டினோட மகனும் வைக்கிறார். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி மற்றவங்களோட கைப்பாவை மற்றவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி அரசியல் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது குற்றச்சாட்டுன்றதை தாண்டி அது வந்து ஒரு ஒரு கிண்டலாக தான் நான் பார்க்குறேன். அதில் வந்து ஆதவர்ஜுனாவோட அந்த பேச்சு, அவரோட அந்த நடவடிக்கை, அவர் Vijay அவர்களை கொண்டு போகிற அந்த தன்மை யாருக்குமே நிறைய பேருக்கு பிடிக்கல. நிறைய பேர் வந்து அதை ஒரு விமர்சனமாக வைக்கிறாங்க. இப்போது இதே காலத்தில் அருண்ராஜ் பேசுகிறாங்க, இதே காலத்தில் புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்காரு, இதே காலத்தில் வந்து ராஜ்மோகன் பேசியிருக்காங்க, இல்லை விஜயுமே பேசியிருக்காரு. இந்த ஒரு பேச்சு எதுவுமே ஒரு அருவருப்பாவோ இல்லை அநாகரிகமாகவோ அரசியல்வாதிகளால் பார்க்கப்படலை. நீங்கள் கட்சி வெறுப்பு வேறுபாடெல்லாம் விட்டுருங்க. பொதுவாக எல்லாருமே இன்னைக்கு ஆதவர்ஜுனம் என்ன சொல்றாங்க, உனக்கு என்ன தெரியும், எங்கேருந்து வருது இவ்வளவு வாய், எங்கேருந்து வருது இவ்வளோ ஏத்தம், இது இது எதனால வருது, வான்றது போன்றது ரவுடி அணின்றது, கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு தோரணை நீங்கள் த சென்னையில் வட சென்னையில் ஐயா சேகர் பாபு கிட்ட பார்த்துருக்கோம். பத்திரிகையாளரை பேசுறதாகட்டும், நடந்துக்கிறதாகட்டும், பொது பொது இடத்துல எப்படி நாகரிகமாக எடுத்துட்டு போகணும்னு கூட தெரியாத ஒரு போக்கு. இதை வந்து யாருமே ரசிக்க மாட்டாங்க. அதனுடைய ஒரு நீட்சியாக தான் இன்னைக்கு வந்துட்டு எல்லாருமே, அதாவது குடும்பத்தில் இருக்கவங்களே, இப்போ சமீபமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா anbumani ramadossக்கும் அவரோட உறவினருக்குமே விஷ்ணு பிரசாத்துக்குமே பிரச்சனைகள் இருந்தது. அவங்களுமே வந்து இந்த மாதிரி ஒரு கடின சொல்லுலலாம் சொல்லாடல்ல பேசிக்கிட்டாங்க. ஆனால் யாருமே வந்து ஒரு ஒரு எல்லை கோட்டை தாண்டலை. anbumani கூட அந்த அந்த குற்றச்சாட்டை இது மாதிரி இல்லை உங்கள் உங்கள் மைத்துனர் சொல்கிறாரு அப்படின்னும் போது என்ன சொன்னார்னா, என் குழந்தைக்கு எல்லாமே அவர் மடியில தான் நாங்கள் வச்சு பண்ணோம், பட் அவர் இந்த மாதிரி பேசுவார் நாங்கள் நினைப்பாக்கல, அதனால எனக்கு வருத்தங்கள் இருக்குன்ற மாதிரி அதை வந்து ஒரு ஒரு நாகரிகமான தன்மையில் சொல்லிட்டு அதோட கடந்து போயிட்டாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவரை வந்து குடும்பத்தில் இருக்கவங்களே பேசுகிறாங்க, மற்ற கட்சிகள் எல்லாம் பேசுகிறாங்க, இவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க இல்லைங்களா? பிஜேபி எடுத்தவுடனே நயினார் வந்து Vijay அவர்கள் கட்சியோ தவெக பற்றி எதுனா பேசினார். ஆனால் ஆதவர்ஜுனாவோட நடவடிக்கை, அவரோட செயல்பாடுகள் மற்றவர்களை பேச வைக்கும். இது வந்து தவெகக்கு நல்லது.
இல்லை, இந்த இந்த சந்தேகம் தான் சார்லஸ் மார்ட்டின் சொல்றக்கூடிய அந்த விஷயமும் ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற சந்தேகத்தை அங்கே ஏற்படுத்துமான்னு கேட்கிறார்.
அதாவதுங்க இல்லை, அது அது கரெக்ட். அதாவதுங்க நோக்கமானது திமுகவை வீழ்த்துற மாதிரி இருக்கும், ஆனால் செயல்பாடு திமுகவை ஜெயிக்க வைக்கிறது இருக்கு. இதை நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். வெளியில சொல்றது என்ன, Vijay அவர்களை நாங்கள் தனியாக ஜெயிக்க வச்சிருவோம், ஆனால் அதுக்கு லாஜிக்கா சாத்தியக்கூறு இருக்கா?
இல்லை, இப்போ இந்த தாவேக்காவுடைய அந்த சிறப்பு பொதுக்குழுவிலேயே பார்த்தீங்கன்னா கலைஞர் கைது அப்போ தப்பி ஓடிவிட்டவர் மு க ஸ்டாலின் அப்படின்னு ஆதவ் பேசினார். ஆனால் அது மேம்போக்காக பார்க்கும்போது திமுகவை ஏதோ அட்டாக் செய்த மாதிரி ஒரு தோற்றம் வந்தாலும் அதற்கப்புறம் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலினை எந்த அளவுக்கு ஒரு வீரர், அவர் எப்படி அதை அணுகினார், நீதிமன்றத்தில் போய் சரண்டரானார் அப்படின்ற விஷயங்கள்லாம் சோசியல் மீடியாக்கள் எல்லாரும் பேட்டியாக கொடுத்தது, களத்தில் நாங்கள் நின்றோன்னு பத்திரிகையாளர்கள் பேட்டி அப்படின்னு பார்க்கும்போது மு க ஸ்டாலினுடைய பிம்பம் இன்னும் முதலமைச்சருடைய பிம்பம் அதிகப்படுத்தின மாதிரி தானே ஆச்சு.
கரெக்டு சார், அதுதான் சார். அதை வந்து நீங்க ஸ்லீப்பர் செல் சொல்லக்கூடாது. புத்தி குறைவான அரசியல் செய்கிறார், இல்லை அதீத நம்பிக்கையோட தன்னிச்சையாக செயல்படுகிறார், இல்லை வந்து அவருக்கு அவர் செய்கிற அரசியல் அவருக்கே வந்து வம்பா போகும், அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் கரெக்ட். ஸ்லீப்பர் செல்லுன்றது இன்னும் கொஞ்சம் புத்தி கூர்மை ஜாஸ்தியா இருக்கும்.
அப்போ அவர் அது தெரியாம தான் அவர் பேசினாருன்னு எடுத்துக்க முடியுமா?
ஆமா, அதாவதுங்க அன்னைக்கு இருந்த பத்திரிகையாளர்கள் முக்கியமானவர்கள் எல்லாருமே, அண்ணன் தராசு ஷாம் ஆகட்டும், இல்லை மூத்த பத்திரிகையாளர் மணி அண்ணன் ஆகட்டும், எல்லாருமே வந்து இல்லை நிறைய பத்திரிகையாளர்கள், ஓகேங்களா, அரசியல் சார்பு அல்லாத பத்திரிகையாளர்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. என்னன்னா, மறுநாள் காலையில ஸ்டாலின் போய் ஆஜரானாரு. ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ஓடி ஒளிஞ்சு பெயில் வாங்குற அரசியல்வாதிங்க தானாக முன் வந்து போய் ஆஜராகிற அரசியல்வாதிங்க, இது நிறைய பேருக்கு தெரியாது. இதை திமுக காரங்களே மறந்து போயிட்டாங்க, அவங்களே பேசுறது கிடையாது. அப்ப அவங்களுக்கு கண்டென்ட்டை தூக்கி கொடுத்தது யார்? அண்ணன் ஆதவ் அர்ஜுன். அப்பா, இந்த மாதிரி நிறைய விஷயத்துல ஆதவ் அர்ஜுனுக்கு தெரியல. அதே மாதிரி ஆட்சி அதிகாரம் வர்றதுக்கூட மமதையான பேச்சு, அஞ்சு மாசம் ஆறு மாசம் ஆகட்டும்டா, யாரு ரவுடின்னு தெரியும்டா அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க நீங்க? நீங்க ரவுடிசம் பண்ணுவீங்க. அப்ப இப்ப திமுக ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நீங்களும் ரவுடித்தனம் பண்ணுவோம். நீங்களாம் ரவுடித்தனம் பண்ணணும்னா தான் எங்க ஐயா அண்ணா வந்து இதுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சு எல்லாத்தையும் கொள்கை கிள்கையெல்லாம் மாத்தி வச்சாரு. நீங்க ரவுடித்தனம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஐயா காமராஜர் வந்து இந்த திருநாட்டுக்கு வந்து முதலமைச்சராக இருந்து கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணார். அப்ப இது எங்கிருந்து வரும் இந்த பேச்சு? பொது வெளியில நீங்க இப்படி கருத்துக்களை வைக்கிறீங்கன்னா நீங்க என்ன மாதிரி மனநிலையில இருக்கிறீங்க? அதுதான் இங்க பிரச்சனை. மார்ட்டின் அவர்கள் சொல்லுவது அது என்னால புரிஞ்சுக்க முடியுது. பட் அந்த ஸ்லீப்பர் செல்ன்றதை தாண்டி தெரியல எதை பேசணும் எதை பேசக்கூடாது, ஒரு பயிற்சி கிடையாது. உண்மையிலே அவருக்கு பயிற்சி கிடையாது அல்லவா? அவர் வந்து ஒரு கிளை செயலாளராகவோ இல்லை ஒரு கவுன்சிலருக்கோ இல்லை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பிரச்சாரமோ இல்லை சட்டமன்றத்தில் பணியாற்றுற மாதிரி எந்த தரவுகளுமே இல்லை, எந்த அடிப்படையுமே இல்லாத ஒரு பணக்காரரை, பணம் அதிகமாக வைத்து கொண்டிருக்கிறவரை நீங்கள் முக்கிய பொறுப்பில் கொடுத்து பக்கத்தில் வச்சிருக்கீங்க. அவர் இந்த மாதிரி பேசிக்கிட்டு வராரு. அது வந்து இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த பிராண்டை உயர்த்துக்கு இதாச்சு. இன்னொன்று, இவர் என்னென்ன வேலை பண்ணாருன்னு தெரியல. டெல்லிக்கு போனார், அங்கே பார்த்தாரு, இங்கே பார்த்தாரு, congress கிட்ட பேசினாங்க, பிஜேபி கிட்ட பேசினாங்க, யாருக்குமே தெரியல. congress இவரை பற்றி விமர்சனம் செய்வதே கிடையாது. ஆனால் congress திமுக கூட்டணியில் இருக்கு. ஆனால் ஆதவர்ஜுனா அவங்களோட பேசுறாரு கொள்றாங்க. பிஜேபி அமைதி காட்டு, பிஜேபி இன்னைக்கு பிஜேபி விமர்சனம் பண்ணுது. பிஜேபியோட விமர்சனமும் குற்றச்சாட்டும் நம்ம கடந்து போக முடியாது. அது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வேற சில பல சிக்கல்கள் கொண்டு வரும். நமக்கு ஜனவரி பிப்ரவரி போல தெரியும். கண்டி இனிமேல்ட்டு வந்து விஜய்க்கு வந்து அந்த பழைய மார்க்கெட்டு, அதாவதுங்க
இல்லைப்பா, அருண்ராஜ் ஐஆர்எஸ் அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், அவர் கரூர் சம்பவத்திற்கு பின்னர் விஜயோடைய செல்வாக்கு உயர்ந்து இருக்கிறது அப்படின்றாரு. ஏன்னா கரூர் சம்பவத்தை வைத்து மக்கள் மீது விஜய்க்கு இருக்கக்கூடிய நன்மதிப்பை மரியாதை குறைத்து விடலாம் என்று திமுக ஒரு கணக்கு போட்டது. ஆனால் அதெல்லாம் பொய்யாயிடுச்சு. அதை விட இப்போ வந்து பல மடங்கு செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது, வரவேற்பு அதிகமாகி இருக்கிறது அப்படின்னு பேசுறாரு. உண்மையில் அந்த மாதிரியானதான் இருக்குதா? ஏன்னா ஒரு திமுக ஏதோ ஆளும் கட்சி தவெகவை அமுக்க பார்க்கிறது, அதுக்கு நம்ம துணை போகக்கூடாது, மக்கள்லாம் அப்படி ஒன்று திரண்டு வந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் இருக்குதா?
இல்லை, அவர் வந்து தங்கள் கட்சிக்கு உண்டான ஒரு வியூகத்தை கட்டமைக்க முயற்சி பண்றார். நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க மேலே அனுதாபம் வருது. அந்த அனுதாபத்தினால ஒருவேளை நீங்கள் நாளைக்கு ஜெயிக்க போறேன்னா வெக்கப்படணும், அதுக்கு அசிங்கப்படணும், வேதனைப்படணும். இதுதான் அரசியல். அரசியல் என்றைக்குமே ஆக்கப்பூர்வமானதாக இருக்கணும். ஒரு ஒரு தள்ளுமுள்ளுக்கு பின்னாடி ஒரு அரசியலில் வந்து எனக்கு சிம்பத்தி வருது, ஒரு குண்டு வெடிப்புக்கு பின்னாடி எனக்கு ஒரு சிம்பத்தி வருது அப்படின்னா அது ஒரு மட்டமான அரசியல். ஒரு அரசியல் என்பது மக்கள் வந்து உங்களை நெஞ்சார நேசிக்கணும். நமக்கு உண்டான தலைவர் இவர் தான், இவர்கிட்ட தான் நமக்கு பாதுகாப்பு இருக்கும், இவர்கிட்ட தான் நமக்கு வந்து ஒரு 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 வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும், வாழ்வாதாரம் நல்லா, அந்த நம்பிக்கை நீங்கள் விதைச்சி நீங்கள் பிரச்சாரம் பண்ணி அரசியல் பண்ணீங்கன்னா அதை நல்லா புரிஞ்சுக்க முடியுது. கரூர் துயரச்சம்பத்துக்கு பிறகு எங்களுக்கு மீது உண்டான நம்பிக்கை வருதுன்னா அப்போ இந்த மாதிரி ஒரு நாற்பது பேர் எழவு விழணும்னு நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்களா? என்ன சொல்ல வரீங்க? என்ன பிரச்சாரத்தை வைக்கிறீங்க நீங்கள்? ஒன்று. ரெண்டாவது, சரி திமுக மீது கோபம் வருது, நீங்கள் அதை பண்ணுறீங்க, நீங்கள் அந்த திமுக மீதான கெட்ட பேரை நீங்கள் வர வைக்கிறீங்க. ஏதோ திமுக மீது புதுசாக நீங்கள் தான் கெட்ட பேர் உருவாக்குற மாதிரி பண்ணுறீங்க. மதிமுக பண்ணியிருக்குது, இதை வந்துட்டு ஒரு காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிர்கூட்டணியில் இருந்தப்போ பண்ணியிருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் பண்ணியிருக்கு, அதிமுக தொடர்ந்து இன்று வரையிலும் பண்ணியிருக்கு, பாஜக பண்ணிக்கிட்டு இருக்கு, நாம் தமிழர் கட்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ பேர் பண்ணாதது புதுசாக நீங்கள் எதனா பண்ணிட்டீங்களா? திமுக மீது எதிர்ப்பு விமர்சனம் என்பதை எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறதா பண்ணுறீங்க. ஆனால் இந்த ஓட்டெல்லாம் எங்களுக்கு தான் வரும்ன்றது இது எப்படி இருக்கு? அதுதான் அங்கே தான் அங்கே அரசியல் புரிதல் இல்லைன்றது. தனியாக நாங்களே வீழ்த்திடுவோம், தனியாக நாங்களே செஞ்சிருவோம் அப்படின்ற அந்த அதீத நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதுதான் அவங்கள நடாத்துல விட போகுது. இன்னொன்று, பிரதான எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், அதாவது இரண்டு மூன்று நான்கு இடத்துல இருக்கிற கட்சிகள்லாம் அவங்க அரசியல் வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க பொழுதுக்கும் இந்த மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த மாதிரி வேலைகள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அருண்ராஜ் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, எப்படியாவது திமுக வர்சஸ் தாவேக்கான்னு அவங்க கட்சியில சொல்லக்கூடிய அந்த கொள்கையோ இல்லை அவங்களோட அந்த கட்டமைப்போ அதை நிலைநாட்டுவதற்காக அண்ணன் Vijay சுருக்கமாக சொன்ன போனால் நிறைய இடத்துல வயதானவர்கள் மத்தியில் விஜயோட பேர் கெட்டு போய்விட்டது. இளைஞர் மத்தியில் ஆமாம் நல்ல பேர் இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த பிரச்சனையில எதுவுமே இல்லாமல் சம்பந்தம் இல்லாமல் ஒருத்தர் பச்சை கலர் பஸ்ஸில் சுற்றிக்கிட்டு இருக்காருல்ல Edappadi பழனிசாமி, அவர் மீது யாருக்கும் போவாதா? பா Edappadi யே பரவாயில்லப்பா, எதுவும் பிரச்சனை இல்லை. இதில் Edappadi க்கு என்ன சம்பந்தம்? ஸ்டாம்பீடும் நடக்கல, சட்டம் ஒழுங்கும் அதில் சம்பந்தப்படலை, என்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்கலாம். இல்லை ஏன் seeman அண்ணன் அவர்கள் மீது ஒரு ஒரு பரவாயில்ல நம்ம ஏதோ நினச்சோம் பிரச்சனை நல்லது கெட்டது தான் வரா, ரெண்டாயிரம் பேர்னாலும் அந்த ரெண்டாயிரம் பேர் ஒழுங்காக நிற்கிறாங்க, சாலையில் போக்குவரத்து போகுது, ஆம்புலன்ஸ் நிற்கல அப்படின்னு பார்க்கலாம்ல. அதாவது முதலமைச்சரை பிடிக்கல, ஸ்டாலின் அவர்களே வீட்டுக்கு அனுப்பணும், மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க அவங்க உடனே இப்படி கண்ணை மூடி இப்படி திரும்பணும்னா Vijay தான் இருக்கிறார் அப்படின்னும் போது இந்த அரசியல் தான் எனக்கு வந்து சந்தேகத்தை ஏற்படுகிறது. நாங்களும் இருக்கிறோம் களத்தில் அப்படின்னா என்னால் புரிஞ்சுக்க முடியும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உங்களுக்கு வேட்பாளரே கிடையாது. பிரதான கட்சிகளை யாரை வேட்பாளராக போடுறது, எப்படி தேர்தலை கையாளுறதுன்னு தலையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு அப்போ அதை சீரியஸாக எடுத்துக்கல. இப்போ நீங்கள் பாருங்கள், SIR எதிர்த்து போராட்டம், என்னால் வந்து ஒரு நாலஞ்சு புகைப்படங்கள் சமூக வலைத்தளமும் சரி பத்திரிகையாளர் சக பத்திரிகையாளர்கிட்ட கேட்கும் பொழுது திமுக காரங்களும் அதிமுக காரங்களும் அந்த பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் கூட போகிறாங்க. எத்தனை இடத்துல தவெக நிர்வாகிகள் பிஎல்ஓவோட கூட போன மாதிரி நீங்கள் பார்த்தீங்க? மேபி நான் தப்பாக இருக்கலாம். இதுக்கப்புறம் அது பேசு பொருளாகி நாலு பேர் செஞ்சாங்கன்னா நான் வந்து கரெக்ட் போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் பதிவு பண்ணுவேன். என் சிற்றறிவுக்கு தெரிஞ்சு போகலை. அப்போ என்ன அர்த்தம்? வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சு போராட்டத்துக்கு போகிற நீங்கள் பொதுமக்கள் கிட்ட போயிட்டு நீங்கள் எதனா ஒரு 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 வட்ட ரீதியாக இல்லை பகுதி ரீதியாக நீங்கள் ஏதாவது ஒரு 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 பிரச்சாரமோ இல்லை வந்து மக்களை போய் சந்திச்சிருப்பீங்களா? எதுவுமே கிடையாது. வெறும் பத்திரிகையாளர் சந்திப்பு, அதுவும் அவங்களோட செய்தி குறிப்பில் ஒரு கீழே ஒரு பேர் கிடையாது, அதிகார தகவலா இல்லை இது பொதுச் செயலாளர் வெளியீடு எதுவுமே கிடையாது. சும்மா மொட்டை பெட்டிஷன் அப்படி அப்படியே அமுச்சு விட்டு நீங்களா போடுங்க நீங்களா போடுங்க. என்ன வேலை இது? ஒரு அரசியல் பண்ணுறது வெளிப்படையாக பண்ண தெரியாதா? நீங்கள் SIR இப்போ இந்த போராட்டம் பண்ணுறதா இதுவுமே வந்து கசியப்பட்ட செய்தி தான் நான் நினச்சிக்கிறேன். எனக்கு வந்த செய்தி வந்துட்டு பாதி வருது காதில் செவி வழி, நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க. அப்போ இது எந்த அளவுக்கு உண்மை? இது பொண்ணு அவர் உண்மையிலே போராட்டத்தில் கலந்துக்குவாரா இல்லை திட்டமிட்டபடி நடக்குமா தெரியாது. திடீர்னு அன்னைக்கு காலையில் வந்துட்டு பண்ணலாம், இல்லை பண்ணாமலும் போகலாம். இது அரசியல். இத்தனாம் தேதி இத்தனாம் தேதி போக போகிறோன்னா இத்தனாம் தேதி போய் பண்ணணும். அவங்களுக்கு அரசியல் தெரியலைங்க, சொன்னால் வந்து அது புரியறது கிடையாது. ஒரு தேர்தலுக்கு பிறகு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சில நேரத்தில் தோல்விகள் தான் ஒருத்தருக்கு வந்து ஒரு சில விஷயத்த சொல்லி கொடுக்கும். அது தவெகவுக்கு புரியாது.
நன்றி சார்.
நன்றி.